வந்து 20 பவுனுங்க. ஆக்சுவலா இதுவும் இதுவும் ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து இது இந்த ஜாயிண்டிங்ல இருந்து இந்த சாமி எல்லாம் வர்றது வந்து 7 பவுனுங்க. மொத்தம் வந்து என்னோட தாலி செயின் வந்து 27 பவுனுங்க. ஸோ
அதான் கேட்டீங்களா? அதாவது அது மொத்தம் வந்து 27 பவுனு. அந்த 2 இருக்கு பார்த்தீங்களா? ஜாயின் பண்றது. அதான் முக்கியம். அந்த 2 ஜாயிண்டிங் இடம் வந்து கரெக்டானது. அதை வந்து நீங்க பார்க்கலைன்னா உண்மையை செய்ய முடியாது. அந்த நகையை நீங்க வாங்கவே முடியாது. ஏன்னா அதான் அது முக்கியமான விஷயம். அந்த 2 ஜாயிண்ட் தான் அந்த 7 பவுனு. மேலே உள்ளது கீழே உள்ளது அது 2 சேர்த்து 27 பவுனு.
எப்படி? எப்படின்னா அப்படி.
நீங்க வாங்கிக்கிறனா வாங்கிக்கலாம். புதுசா கல்யாணம் ஆனவங்க, இல்லையுமே கல்யாணம் பண்ண போறவங்க கூட அதை வாங்கிக்கலாம். ஆனா அந்த 2 ஜாயின் முக்கியம் ரொம்ப. அந்த 2 கரெக்டா நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த ஜாயிண்ட்ல இருந்து நீங்க அதை வாங்கிக்கிங்க. அவங்க வாங்கியிருக்காங்க 27 பவுனு. ஆமா, இப்போ உள்ள ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனைன்னு எனக்கே தெரியல. வாங்கிங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
திருமணம் முடிந்த கையோடு மணமகள் செய்த தரமான சம்பவம் அனைவரையும் வாயடைத்து போக வைத்துள்ளது. அந்த வீடியோவில் மணப்பெண் தனது தந்தையை அழுது கொண்டே கட்டிப்பிடிக்கிறார். அப்பொழுது பக்கத்தில் அம்மாவும் வந்து சேர்த்து அழ ஆரம்பிக்கையில் மணப்பெண் அம்மா தள்ளி போங்க ரீல்ஸ் போகுது என சொல்கிறார்.
அது நீ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல கல்யாணம் பண்ணும்போது இந்த பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி பிரியும் போது பொண்ணு கிடந்து அழுகு, அப்பா அம்மா நான் உங்களை விட்டு எப்படி போறது கிடந்து தம்பியை கட்டி பிடிக்க, அண்ணனை கட்டி பிடிக்க, அத்தாச்சியை கட்டி பிடிச்சி கதறு. போனதுக்கு அப்புறம் வேற விஷயம், அது அப்புறம். ஆனா கண் மேல அழுவாங்க, அப்பா உண்மையா அழுவாரு, அம்மா உண்மையா அழுக, பொண்ணு புரிஞ்சு போதேன்னு. இப்ப அதெல்லாம் கிடையாது.
அது அனாவசியம்.
ஏற்கனவே பாதி அவங்க வாழ்ந்துறாங்க. அப்புறம் சம்பிரதாயத்துக்குன்னே கல்யாணமே பண்றாங்க. அது அழுகணுங்கிறதுக்காகவே சும்மா அழுகிற மாதிரி ஆக்ட் பண்ணி, ஆனா அம்மா அப்பா அழுகிறது என்னமோ உண்மைதான். இந்த பொண்ணு அழுகிற மாதிரி ஆக்ட் பண்ணி அது வீடியோ எடுத்து முடிஞ்சவொடனே கட் கட் ஓகே டாடி போயிட்டு வரேன், mummy I am going to husband house அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
இப்படி இருந்தா எப்படி? அழுகிறதெல்லாம் இனிமேல் நம்பவே கூடாது. அழுகிறதுங்கிறது வந்து இதெல்லாம் பெத்த விரட்டி விட்டுறேன்னு. கல்யாணம் பண்ணோடனே நீ அழுகுனா போமா அப்படின்னு சப்புன்னு அடிச்சு போக சொல்லிருந்தேன். அதே
பெர்மிஷன் கேட்குறேன்.
உண்மைதான்டா. ஏன்னா முன்னாடிலாம் கல்யாணம் பண்ணும்போது தாலி எடுத்து குடிச்சிருவாங்க, கட்டிக்கிறாங்க. இப்பெல்லாம் பர்மிஷன் கேட்கணும். கேட்டுதான். ஏன்னா இப்ப கல்யாணம் ஆகுறதே பெரிய கதையா இருக்கு. நம்ம வாட்டில் அந்த புள்ள யாரையாவது லவ் பண்ணியிருந்திருக்கேன், அவ அப்பா அம்மா சொல்லி கிள்ளி உட்காந்து தாலி கட்ட உட்காந்துருக்கேன். நம்ம வாட்டில் கிடைச்சிருச்சேன்னு கப்புன்னு எடுத்து கட்டிட்டு வச்சுக்க, காலைல விடிஞ்சு பார்த்தீங்கன்னா பொண்ணு இருக்கேன், அது கிளம்பி போயிட்டே இருக்கேன்.
எப்படி?
என்னத்துக்கு அப்புறம் காலைல அசிங்கப்பட்டுக்கிட்டு முன்னாடியே நம்ம வந்து ஆத்தா கட்டவா அப்படின்னு ஏதோ ஐடியா இருந்தா நீ இப்பவே சொல்லிரு, பின்னாடி நமக்கு இன்னொரு மறுபடியும் பொண்ணு கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம் ஆகி போயிரும் எனக்கு. அதான் இருந்தாலும் இப்பவே சொல்லிருன்னு கேட்டுக்கிறது நல்லது.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
அந்த பொண்ணை கேட்கறது நல்ல விஷயம். அதனால அந்த பொண்ணு சரின்றுச்சு. அதனால இன்னும் அவருக்கு வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நீ என்ன நினைக்கிறது? அதை நினைக்கலாம் பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்கா?
எவ்வளவு இதாகி போச்சுல. கல்யாணம் நிச்சயம் பண்ணி பேசி முடிச்சா கடைசி கட்டத்துல கூட கேட்டுட்டு தான் கட்ட வேண்டியதா இருக்கு. முதல் ராத்திரி கூட அப்படித்தான் கேட்டுட்டு தான் எதுவுமே செய்யணும். கேட்காம போய் பாஞ்சிங்கன்னா அது அந்தாக்களை பாஞ்சு போயிடும். ரொம்ப கஷ்டம் போலயப்பா. இதான் dad little prince.
ஓஹோ.
Mom little prince கூட ஓரளவுக்கு கரெக்டா இருப்பாங்க. அந்த டாட் லிட்டில் பிரின்ஸ் இருக்கு பாத்தியா, எதுக்கு இது ஓடுச்சு, ஏன் விழுந்துச்சு?
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
விழுந்தது விழுந்துட்டோமே, நம்ம எதுக்கோ தானே ஓடணும்ல, எந்திரிச்சு அந்த பக்கம் தானே ஓட வேண்டியதானே, திருப்பி இங்கிட்டு ஓடியாந்து விழுகுது.
நோ கதையாகுது இது.
அப்ப எப்படி இருக்கு பாரு இந்த dad லிட்டில் பிரின்ஸ். ஓடுன புள்ள அங்கிட்டு தானே விழுந்து அடிச்சு ஓடிந்தா கூட போற இடத்துக்கு போயிருக்கலாம். திருப்பி தலையிலே வந்து விழுந்து போய் வந்து இங்கிட்டு வருது. திருப்பி ஓடணும்ல மழை நின்ற உடனே மறுபடியும் அப்பவும் சேராதான் இருக்கும், காஞ்சாவும் இருக்கும். dad லிட்டில் பிரின்ஸ்னா அப்படித்தான் இருக்கும். நீங்களும் dad லிட்டில் பிரின்ஸா இருந்தீங்கன்னா
வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா.
விட்டாங்க. அவங்களாம் ஒரு வண்டியை கண்டுபிடிச்சு ஒரு சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தாங்க. கரெக்டா கிளவி கழுத்து மேலே ஏத்திட்டாங்க.
எவ்வளவு மண்டக்கடா.
ஏத்துனது ஏத்துனாங்களே, ஐயோ பாட்டின்னு சொல்லிட்டு இறங்கி இறங்கி அந்த கிளவி தூக்குனாங்களா, அடுத்த நிமிஷம் பிச்சுட்டு போயிட்டாங்க பாருங்க,
வாங்கடா.
சார், இவனை சும்மா
போட்டாங்க. ஆனா இது வந்து சின்ன பிள்ளையில எல்லாருமே செய்வாங்க. இதெல்லாம் 90s காலத்துல இதெல்லாம் விளையாட்டு. இப்பெல்லாம் போய் பிறந்தவனே பைக் ஓட்டிடுவாங்க, அவங்கள மோதி சோழியை முடிப்பாங்க இப்பெல்லாம். முன்னாடி அப்படி கிடையாது.
अरे सर, यहाँ बाथरूम कहाँ है?
ஏய், உண்மையிலே சொல்ல போனா இது ஆச்சரியமாப்பா.
உண்மை.
ஸ்விம்மிங் பூல்ல தானே குளிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க இருக்கிறவன் எல்லாரும் அப்படியே போவாங்க. நான் அப்படியே போய் விடுவேன் அந்த மாதிரி. ஆனா இவன் பாரு பார்த்து குளிச்சுக்கிட்டு இருக்க பாத்ரூம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் கேட்டு போறேன் அவன்கிட்ட, அந்த செக்யூரிட்டிட்ட. அவனே கிடந்து ஆச்சரியப்பட்டு மாலையை போட்டதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க.
நீஞ்சிக்கிட்டே ஆஹா சொர்க்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருப்பீங்க. ஆனா அவன் பாத்ரூமை கேட்டு போறேன். ஆனா இதுக்கப்புறம் சொல்லுவேன், அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க முட்டா பல உள்ளேயே போக வேண்டியதாடா ஏன்டா கேட்ட அப்படிம்பாங்க. நீங்க யாருமே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டு போங்க. ஒரு நிமிஷம் போயிட்டு வர்றது சரிதானே. உன்ன மாதிரி எத்தனை பேர் குளிக்கிறான், ஆளாளுக்கு உள்ள அடிச்சு விட்டீங்கன்னா அது ஸ்விம்மிங் பூலா என்ன பூல் அது? அதனால வெளியில போய் போறது நல்லது.
ஆஹா.
அக்கா, நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
ஃபாலோ பண்ணிருந்தா கிஃப்ட் கொடுக்க போறேன்.
சூப்பரா இருக்கீங்க. கோயம்புத்தூர் மாப்பிள்ளை ஃபாலோ பண்றீங்களா? ஃபாலோ பண்றீங்களா? இல்ல இல்ல. கியூட்டா இருக்கீங்க. கோயம்புத்தூர் மாப்பிள்ளை ஃபாலோ.
ஏய், இவனை புடிச்ச ஒரு மாசத்துக்கு உள்ள வைங்கப்பா. அந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை கடுப்பா இருக்கு அவனை பார்த்தாவே.
வாங்கடா
சார், இவனை சும்மா
அவன் பேசுறது இல்லாம இப்போ 2-3 பேரை ஆள் வேற வச்சிருக்கேன். முன்னாடி அவன் தான் கேட்டுக்கிட்டு தெரிஞ்சான், கோயம்புத்தூர் அப்படியே ஃபாலோ பண்றீங்களா அப்படி இப்படின்னு. இப்போ அதுக்கு 2-3 ஆள் வச்சிருக்கேன். ஆள் வச்சு சொல்ல சொல்றேன். ஃபாலோ பண்ணி என்ன கிடைக்க போகுது?
I don't care.
இவனை விரட்டி விரட்டி ஃபாலோ பண்ணுங்க. இவன் என்ன மேக்சிமம் ஆம்பளைகிட்டே கேட்க மாட்டாங்க. இவன் பொம்பளை பிள்ளைகிட்டே தான் கேட்பேன். ஆம்பளைகிட்ட எல்லாம் தண்ணி இனி போட்டு நிற்பாங்க. அப்ப போய் கேட்டானா ஃபாலோ பண்ணிடுவாங்க. ஏன்னா அவன் பார்க்க பொம்பளை பிள்ளை மாதிரியே இருக்கேன். அந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை முரட்டு ஃபாலோ பண்ணி ஜோலியை முடிச்சு விட்டுருவாங்க. ஒரு நாளைக்கு இல்லைடா ஒரு நாளைக்கு அது நடக்கும்.
சார்ஜிங் கேபிள்ல அந்த ஒயர் டேக ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல இந்த மாதிரி வச்சு ஒட்டிட்டு இதுக்கு மேல இந்த மாதிரி நூல் மட்டும் டைட்டா சுத்தினதுக்கு அப்புறம் இப்போ நம்ம சார்ஜிங் கேபிள கழட்டும் போது இந்த ஒயர் டேக் இழுத்தோம்னா சூப்பரா வந்துரும். வெறும் கேபிள மட்டும் பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் கட் ஆயிரும். அதுக்கு தான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதாவது இந்த வேலை இல்லாத லூஸ் கூதி இருக்காங்க இல்ல, அவங்க போடுற வீடியோ பாக்குற நம்மள மாதிரி இல்ல, அவங்க எல்லாம் இருக்கிற வரைக்கும் இது மாதிரி போடத்தான் செய்வாங்க. ஏடா ஆண்டாண்டு காலமா ஏன்டா அப்படி சொருகிட்டு இந்த பாரு சொருகி இந்த முனையை இப்படி புடிச்சு இழுத்தா வந்துட போகுது. வயரை புடிச்சு எவன்டா உன்னை இழுக்க சொன்னேன்? அதுக்கு ஒரு டேக்கு கட்டி அதை வாங்கி அதை புடிச்சு வேற தனியா இழுக்கணுமாடா? ஏட்டா அது தெரிஞ்சிருந்தா இவனே அந்த சார்ஜர்ல அந்த மாதிரி செய்ய மாட்டானா? அவனே ஒரு கொட்டை மாதிரி கொடுத்துருக்கான் இழுக்கிறதுக்கு. ஆனா இந்த வெங்காயம் அதுக்கு ஒரு டேக்கு கட்டி அதை அப்படி கோர்த்துக்கிட்டு இழுக்கணுமா? அதை எங்கிட்டு சுருட்டி அப்புறம் வச்சுக்கிட்டு. அதாவது நல்லதுதான், கண்டுபிடிக்கணும்னு நினைக்கும் பொழுது எதை கண்டுபிடிச்சா என்ன, அதனால அவர் அதை கண்டுபிடிச்சிருக்காப்புல. உங்களுக்கு தேவைன்னா நீங்க அந்த மாதிரி சார்ஜர் கட்டிக்கிங்க. செல்லை கூட எடுக்க சிரமமா இருந்தா அதுலயும் ஒரு கயத்தை கட்டி இப்படி தூக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னா ஈஸியா இருக்கு.
Mango querían, pues comamos mango. El problema no Cuando entra, sino cuando sale.
என்னடா இது டேய்? ஏடா காதலுக்கும் கூட வேணாம் இந்த இதை பாக்குறிய ஆர்சிபி சிஎஸ்கேன்னு. அவர் ரொம்ப லவ் பண்றாராமா. அவர் போய் பூ கொடுக்க போகும்போது அந்த பொண்ணு பின்னாடி செல்லுல வந்து ஆர்சிபி சிஎஸ்கே ஸ்டில்லு வச்சிருந்தான். இவர் வந்து சிஎஸ்கேவான். அவட திரும்பி போயிட்டாப்ல. நல்ல வேளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு சிஎஸ்கே ஆர்சிபியா இருந்தா டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க போல. ஆனா அவங்க கூட ஒன்னா திர்றாங்கடா, ஒரே நாட்டுக்காரங்க தான்டா. இவங்க என்னடா இவங்க, இது முத்தி போன இது, அதனால ஒன்றும் செய்ய முடியாது. ஓகே, இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.